கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன். இன்னும் ஒரு புதிய நாளிலே உங்களை காண்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தினமன்னாக்கு வரவேற்பதிலும் மகிழ்ச்சி அடைகிறேன். தினமும் நாம் ஆண்டவன் வார்த்தை கேட்டு அவர் வசனத்தை தியானித்து அவரை மகிமைப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். அதே போல் இந்த நாளிலும் ஆண்டவன் வார்த்தை கேட்க நாம் இங்கு கூடி வந்திருக்கிறோம். நமக்காக சிஎஸ்ஐ பெத்தேல் திருச்சபையின் தலைமை போதகர் ஆண்டவன் வார்த்தையை வழங்க காத்து கொண்டிருக்கிறார். நாம் ஆண்டவன் வார்த்தையை கேட்டு இன்று ஆசீர்வாதங்களை அளவில்லாமல் பெற்றுக்கொள்வோம்.
பிதா, குமாரன், பரிசுத்தாவியானவருக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த தியான வேளையில உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் தேவைகளை ஆண்டவர் நமக்கு சந்திப்பாராக. நீங்க ஒன்றுக்கும் கவலைப்படாமல் தேவ சமூகத்தில் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்துக்காக காத்திருங்க. அவர் உங்களை போதித்து நீங்க நடக்க வேண்டிய வழியை காட்டுவார். இந்த நாளிலும் கூட நாம் சிந்திக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் நீதிமொழிகள் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். Proverbs chapter one verse twenty three. நீதிமொழிகள் முதலாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். என் கடிந்து கொள்ளுதலுக்கு திரும்புங்க, இதோ என் ஆவியை உங்களுக்கு அருளுவேன், என் வார்த்தைகளை உங்களுக்கு தெரிவிப்பேன். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலும் கூட கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவ கீர்த்தனை நூற்று ஐந்தாம் கீர்த்தனை தேனினி மயிலும் இயேசுவின் நாமம் என்ற பாடலை பாடி ஆண்டவரை என்னோடு இணைந்து மகிமைப்படுத்தும்படி உங்களை அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன்.
தேனினி மயிலும் இயேசுவின் நாமம் திவ்ய மதுரமாமே, அதை தேடியே நாடி ஓடியே வருவாய் தினமும் நீ மனமே.
இயேசுவின் நாமம் அதை தேடிய நாடி ஓடியே தேனினி மயிலோம் இயேசுவின்
தேனினி மயிலும் இயேசுவின் நாமம் திவ்ய மதுரமாமே. காசினில் தனிலே நேசமதாக கஷ்டத்தை உத்தரித்தே, பாவ கசடதை அறுத்து சாபத்தை தொலைத்தார் கண்டுணனே மனமே.
காசினில் அதிலே நேசமதாக உதரித்தே பாவ கசடரை அறுத்து சாபத்தை துளைத்தார் கண்டோட தேனினி
தேனினி மயிலும் இயேசுவின் நாமம் திவ்ய மதுரமாமே. பாவியை மீட்க தாவியே உயிரை தாமே ஈந்தவராம். பின்னும் நேமியாம் கருணை நிலை வரமுண்டு நிதம் துதியன் மனமே. தேனினி மயிலும் இயேசுவின் நாமம் திவ்ய மதுரமாமே. காலையில் பனி போல் மாயமாயாயும் உபாயமாய் நீங்கிவிடும். என்றும் கர்த்தரின் பாதம் நிச்சயம் நம்பு கருத்தாய் நீ மனமே. தேனினி மயிலோ இயேசுவின் நாமம் திவ்ய மதுரமாமே. துன்பத்தில் இன்பம் தொல்லையில் நல்ல துணை வரம் நேசரிடம். நீயோ அன்பதாய் சேர்ந்தால் அனை துணை காப்பார் ஆசை கொள்ளி மனமே. தேனினி மயிலோ இயேசுவின் நாமம் திவ்ய மதுரமாமே. பூலோகத்தாரும் மேலோகத்தாரும் புகழ்ந்து போற்றும் நாமம். அதை பூண்டு கொண்டால் தான் பொன்னகர் வாழ்வில் புகுவாய் நீ மனமே. தேனினி மயிலோ இயேசுவின் நாமம் திவ்ய மதுரமாமே.
கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய கடிந்து கொள்ளுதலுக்கு திரும்புங்கள். சாலமோன் நீதிமொழிகள்ல இத அழகாக பதிவு பண்றார். என் கடிந்து கொள்ளுதலுக்கு திரும்புங்கள். ஆண்டவர் அழைக்கிறார்.
உடைந்தவர்கள், வாழ்வில தொய்ந்து போனவர்கள், சிதறடிக்கப்பட்டவர்கள், நீங்கெல்லாம் எங்கிட்ட வாங்கன்னு அழைக்கின்ற ஒரு ஆண்டவர். பல நிலைகளில இந்த உலகத்தை உலகத்தை சார்ந்த காரியங்களை நம்பி ஆண்டவரை விட்டு விலகி போய் ஏமாந்து போனவர்கள், வாழ்க்கையில கசந்து போய் கண்ணீரோடு இருக்கிற மக்கள், உடைந்து போயிருக்கிற மக்கள், சரீரத்தை கெடுத்து கொண்டு பலவீனத்தின் மத்தியில் வாழ்கிற மக்கள், அவருடைய ஆளுகைக்குள்ள வாங்க என்று அழைக்கின்ற ஒரு ஆண்டவர். இந்த நேரத்தில் நீங்க கூட ஆண்டவரை விட்டு விலகி இருக்கலாம், ஆண்டவர்களை மறுதளித்தவர்களா இருக்கலாம். வேதத்தை வாசிக்க முடியலையா, ஜெபிக்க முடியல, குடும்பத்தோடு ஐக்கியமா இருக்க முடியல, குடும்பமாய் வந்து ஆண்டவரை தொழுது கொள்ள முடியல என்ற குறைபாடுகள், ஏக்கத்தோடு நீங்க ஒருவேளை இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்களா இருக்கலாம். ஆண்டவரத்துல கேளுங்க, ஆண்டவர் உங்களை அழைக்கிறார். மத்தேயு சுவிசேஷம் பதினோராம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம் சொல்லுது போல, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்க எல்லாம் என்கிட்ட வாங்க, நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று அழைக்கிறார். வாழ்க்கையில கஷ்ட கடந்து வந்த பாதை ஒருவேளை உங்கள் வாழ்வை கசந்து போக செய்திருக்கலாம். ஏன் வாழ வேண்டும் என்ற நிலைக்கு கூட நீங்க தள்ளப்பட்டிருக்கலாம். சோர்ந்து போகாதீங்க. ஆண்டவருடைய கடிந்து கொள்ளுதலுக்கு வாங்க. ஏனென்றால் ஆண்டவர் உங்களை நேசிக்கிறார். நீதிமொழியின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரத்துல அழகாக ஆண்டவர் பதிவு பண்ணுகிறார். ஒரு தகப்பன் தான் நேசிக்கிற புத்திரனை சிட்சிக்கிறது போல கர்த்தரும் எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவளை சிட்சிக்கிறார் என்று மூன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்துல நீதிமொழிகள்ல அழகாக சாலமோன் பதிவு பண்ணுகிறார். உங்களை நேசிக்கிற ஆண்டவர் உங்களை சரி பண்ணும்படி விரும்புகிறார், சுத்திகரிக்கும்படி விரும்புகிறார். அது கஷ்டமா தான் இருக்கும் சில நேரங்கள்ல. சில நேரங்களில் பொறுமையா இருக்க வேண்டியது இருக்கிறது, விட்டு கொடுக்க வேண்டியதா இருக்கிறது, தாழ்ந்து போக வேண்டியதா இருக்கிறது, முயற்சி எடுக்க வேண்டியதா இருக்கிறது. கடினமான பாதை என்று நினைக்கிறோம். அதுல ஒரு மகிழ்ச்சி இருக்கிறது. ஆண்டவர் தான் நேசிக்கிற மகனை உங்களை அவர் சிக்ஷித்து புது சிருஷ்டியாக மாற்ற விரும்புகிறார். புது வாழ்வு தரும்படி விரும்புகிறார். ஒரு தோட்டக்காரன் தன்னுடைய தோட்டத்துல மிகுந்த கனி கொடுக்கும்படி தன்னுடைய திராட்சை கொடியை சுத்தம் பண்ணுகிறார் என்று எழுதுகிறார். யோவான் எழுதின சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரத்துல, என்னில் கனி கொடாதிருக்கிற கொடி எதுவோ, இரண்டாம் வசனம் சொல்கிறது, அதை அவர் அறுத்து போடுகிறார். கனி கொடுக்கிற கொடி எதுவோ அது அதிக கனி கொடுக்கும்படிக்கு அதை சுத்தம் பண்ணுகிறார். சுத்தம் பண்ணுகிற பொழுது பல கஷ்டங்கள், பாதிப்பு இருக்கதான் செய்யும். கொடியானது அது படர வேண்டிய இடத்துல படராம தரையில படர்ந்திருக்கும். படர்வதற்கு இடம் தெரியாமல் வேற எங்கேயாவது படர்ந்திருக்கும். அதெல்லாம் அதிலிருந்து பிரித்து எடுத்து சரியாய் அதை படர வைக்கிற நேரத்துல சில கஷ்டங்கள் இருக்கதான் செய்யும். கொடிக்கு பாதிப்புகள் வரும். அதுல இன்னும் காய்ந்த இலைகள் ஒட்டி கொண்டு அவைகள் அதை மேலோங்கி வராதபடிக்கு பலவீனப்படுத்தக்கூடியதாக, பாரத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதெல்லாம் அதிலிருந்து பிய்த்து எடுத்து அதிலிருந்து அறுத்து போட்டு கொடியை லகுவாய் படரும்படி செய்கிறார். அது சிக்ஷிக்கிறது போல, கஷ்டப்படுத்துவது போலதான் இருக்கும். ஆனால் அது மிகுந்த கனி கொடுப்பதற்காக அதை அப்படி சுத்தம் பண்ணுகிறான் தோட்டக்காரன். என் அன்பு சகோதரனே சகோதரி, அதை உணர்ந்துதான் சாலமோன் அழகாக ஞானி ஆண்டவர் கொடுத்த ஞானத்தை வைத்து எழுதுறார். அவருடைய கடிந்து கொள்ளுதலுக்குள்ள நீங்க திரும்புங்க, மறுபடியும் திரும்பி வாங்க என்று அழைக்கின்ற ஒரு ஆண்டவர் இன்றைக்கு உங்களை அழைத்துக் கொண்டிருக்கிறார். ஆண்டவர் பக்கமா திரும்புங்க, அவர் உங்க பக்கமா திரும்புவார். உங்களை சீர்படுத்துவார்க்காக, உங்களை சரிப்படுத்துவதற்காக, உங்களுக்கு வழிகாட்டுவதற்காக, நீங்கள் வாழ்வுல முழுமை பெற வேண்டும், மகிழ்ச்சியை பெற வேண்டும் என்பதற்காக, நல்ல சுகன் பலன் ஆரோக்கியத்தோடு நீங்கள் வாழ்வதற்காக அவர் பக்கமா திரும்புங்க. அவர் கடிந்து கொள்ளுதலுக்கு பக்கமா திரும்புங்க, அவர் உங்களை சரி பண்ணுவார். முப்பத்தி ரெண்டாம் வசனம் சொல்வது போல, முப்பத்தி ரெண்டாம் சங்கீதம் எட்டாம் வசனம் சொல்லுகிறது போல, உங்களுக்கு போதித்து நடக்க வேண்டிய வழியை காட்டுவார். உங்கள் மேல் கண்ணை வைத்து ஆலோசனை தருவார், சரி பண்ணுவார், உங்களை சீர்படுத்துவார். என் அன்பு சகோதரி சகோதரி, அவருடைய கடிந்து கொள்வதற்கு திரும்புங்க. இந்த உலகத்தை உலகத்தை சார்ந்த காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து போனது உங்களுக்கு உங்களுடைய படிப்பை இழந்துட்டீங்க, உங்களுடைய வாலிபத்தை இழந்திருக்கலாம், உங்களுடைய பலனை இழந்திருக்கலாம். ஆண்டவர் விருப்பமில்லாத காரியங்களுக்கு உங்கள் நேரத்தை வீணாக்கி இருக்கலாம், உங்கள் வயது வீணா போச்சு. இப்போ ஆண்டவர் உங்கள் மேல் அன்புள்ளவராய் என் பக்கம் திரும்புங்கன்றார்.
என் பக்கமாய் திரும்புங்கள், நான் உங்களை நேசிக்கிறேன் என்று சொல்கிறார். உங்கள் மீது அன்பு செலுத்துகிறேன் என்று சொல்கிறார். உங்களை புதுப்பிப்பதற்காக, புது வாழ்வு தருவதற்காக. என்ன கர்த்தருடைய கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நீங்கள் புது சிருஷ்டியா மாறணும். இழந்து போன நன்மைகளை நீங்கள் மறுபடியும் பெற்று அனுபவிக்க வேண்டும். ஆண்டவர் உங்கள் மேல் கரிசனை உள்ளவராக இருக்கிறார். அதனாலதான் நீதிமொழி புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்துல, என் கடிந்து கொள்ளுதலுக்கு திரும்புங்கள், இதோ என் ஆவியை உங்களுக்கு அருளுவேன். தேவ ஆவியானவரால் உங்களை அபிஷேகித்து நடத்துவேன் என்று விரும்புகிறார். சாலமோன் அவருடைய காலத்துல அதை எழுதுகிறார். தேவ ஆவியானவர், பரிசுத்த ஆவியானவர் உங்கள் மேல் இறங்குவார். ஆண்டவர் சொல்றார், என் ஆவியை உங்களுக்கு தரேன் பண்ற. எசேக்கியா தீர்க்கதரிசியின் மூலமாக ஆண்டவர் முப்பத்தி ஆறாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் அதிகாரத்துல உலர்ந்த எலும்புகள் மேல அவர் வார்த்தை அனுப்புகிறார். அவர் ஊதுகிற பொழுது தேவ ஆவியானவர் அந்த உலர்ந்த எலும்புகளுக்குள்ள ஜீவனை உண்டாக்குகிறார். நரம்புகளும் தசைகளும் ஒன்றாக இணைந்து பெரிய சேனையாக எழும்பி நிற்க முடியாது ஜீவனை கொடுக்கிற ஒரு ஆண்டவர். தேவ ஆவியானவர் உலர்ந்த எலும்புகளுக்கு ஜீவனை வைக்க முடியும். உலர்ந்த எலும்புகளுக்குள்ளே வாழ்வளிக்க முடியும், எழும்பி நிற்க வைக்க முடியும். தேவ ஆவியானவர் வருவார் என்றால் உன் வறண்ட உன் வாழ்வை செழுமையாக்குவார். எல்லாம் முடிந்து போனது, எல்லாம் என்று என் கையை விட்டு போனது, ஏமாற்றங்கள், தோல்விகள், நஷ்டங்கள், இனி எனக்கு எதிர்காலம் இல்லை, இனி எனக்கு படிக்க வாய்ப்பில்லை, இனி எனக்கு நிலையான ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்காது, இனி எனக்கு திருமணம் நடக்காது, எங்கள் வாழ்வில் இனி குழந்தை பாக்கியம் இல்லை, இப்படி பல காரியங்களை நீங்கள் கலங்கி இருக்கலாம். என் வாழ்க்கை கசந்து போனது, வறண்டு போனது என்று நினைக்கலாம். என்று ஆண்டவர் பக்கமா திரும்புங்க, அவர் தம்முடைய ஆவியை உங்கள் மேல் அனுப்புவார். நீங்கள் ஜீவன் பெறுவீர்கள், நீங்கள் வாழ்வு பெறுவீர்கள். உங்களுக்குள்ளே ஆண்டவர் ஒரு மகிழ்ச்சியை வைத்திருக்கிறார். தேவ ஆவியானவர் வந்தால் உங்களை சீர்படுத்துவார், சரி பண்ணுவார், உங்களை சரியான பாதையில நடத்துவார். சோர்ந்து போகாதீர்கள். யோவான் எழுதின சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் அவர் வருகிற பொழுது அவர் பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் கண்டித்து உணர்த்தி இழந்து போன நன்மைகளை பெற்றுக் கொள்வதற்கு ஆலோசனை தருவார். உங்களை பலப்படுத்துவார், உங்களை சுகப்படுத்துவார், உங்களுக்கு வாழ்வளிப்பார். சோர்ந்து போகாதீர்கள். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் பதினோராம் அதிகாரத்துல இந்த தேவ ஆவியானவர் வந்தால் நீங்கள் ஞானத்தையும் உணர்வையும் பெற்றுக்கொள்ள முடியும். ஆலோசனையும் பலனையும் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியுமா? கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள், அறிவை பெற்றுக்கொள்ள முடியும். இந்த தேவ ஆவியானவர் நம்மேல் வருகிற பொழுது நீங்கள் பரிபூர்ணம் அடைவீர்கள் என்று ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் பதினோராம் அதிகாரம் இரண்டாம் வசனம் தெளிவுபடுத்துகிறார். இந்த தேவ ஆவியானவர் உங்கள் மத்தியில் இப்பொழுது அனுப்பப்பட இருக்கிறார். தேவாவியை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். அன்று பக்கமா திரும்புங்க, அவர் தம்முடைய ஆவியை உங்களுக்கு அனுப்புவார். உங்கள் மேல் அவர் இறங்குகிற பொழுது, உங்களை அவர் ஆட்கொள்கிற பொழுது, நீங்கள் தேவ ஆவியானவருக்குள்ளே வருகிற பொழுது நீங்கள் புது சிருஷ்டியாய் மாறுவீர்கள். உங்கள் பலவீனத்தில் அவருடைய பலன் பரிபூர்ணமாய் விளங்கும். விசேஷித்தமான ஞானத்தை அவர் உங்களில் வைப்பார். நீங்கள் ஞானத்தையும் உணர்வையும் ஆலோசனைகளையும் பலனையும் அறிவையும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தையும் தேவ ஆவியானவர் உங்களுக்குள்ளே வைப்பார். நீங்கள் படிக்கிற இடத்துல, வேலை செய்கிற இடத்துல, வாழ்கின்ற இடத்துல நீங்கள் சாட்சிகளாய் உங்களை எழுப்புவார். நல்ல கணவனாக, மனைவியாக, பிள்ளைகளாக, நல்ல ஒரு பணியாளராக திறமையும் தாளந்துகளையும் உங்களுக்குள்ள வைப்பார். சோர்ந்து போகாதீர்கள். அவர் கடிந்து கொள்வதற்கு நீங்க திரும்புங்க. அவர் தம்முடைய ஆவியை உங்கள் மேல் அனுப்புவார். நீங்கள் பலனடைவீர்கள். தேவ ஆவியானவர் நம்மேல் வருகிற பொழுது அப்போஸ்தலர் நடவடிக்கை புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம் தெளிவாக சொல்கிறது, இந்த பரிசுத்த ஆவியானவர் உங்களிலே வருகிற பொழுது நீங்கள் பலனடைவீர்கள். எருசலேமிலும் யூதேவிலும் முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தம் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள். தேவ ஆவியானவர் உங்களை சாட்சியா நிறுத்துவார். சோர்ந்து போகாத, அவரை கடிந்து கொள்ளுங்க, திரும்புங்க. அவர் தம்முடைய ஆவியை உங்களுக்குள்ளே வரும்படி உங்களுக்கு அருள்வார். அது மட்டுமல்ல, தன்னுடைய வார்த்தைகளை உங்களுக்கு தெரியப்படுத்துவார். அவருடைய வார்த்தைகள் ஜீவனுள்ள வார்த்தைகள். அவர் உங்களுக்கு அறிமுகப்படுத்துவார்.
நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் நூற்று ஐந்தாம் வசனம் சொல்வது போல, அந்த வார்த்தைகள் உங்கள் கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமா இருக்கும் என்று சொல்லப்பட்டது. சங்கீதக்காரர் அழகா எழுதுறார், உன் காலில் இடராதபடிக்கு பாதையாக இருக்கும், வழி அமைத்து கொடுக்கும், உன் பாதைக்கு வெளிச்சமாக இருக்கும் என்பதை மறந்து போகாதீர்கள். நூற்று பத்தொன்பதாம் சங்கீதம் தொண்ணூத்தி இரண்டாம் வசனம் சொல்லுகிறது, ஆண்டவருடைய வார்த்தைகள், வேத வசனங்கள் மனமகிழ்ச்சியை கொடுக்கும். உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். உங்கள் துக்கத்திலிருந்து மீண்டு கொள்ளும்படியான ஆலோசனைகளை வைத்திருக்கிறார். உங்கள் துக்கத்திலிருந்து நீங்கள் தப்பித்துக் கொள்வதற்கு, வாழ்வு பெறுவதற்கான வழி அமைத்து கொடுப்பார். அதுதான் ஆண்டவருடைய வார்த்தைகளில வல்லமை இருக்கிறார். சாதாரண வார்த்தைகள் அல்ல. பவுலடிகளார் தீமோத்தேயுக்கு சொல்லும்போது ரெண்டு தீமோத்தேயு புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தில் வேத வாக்கியங்கள் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது. தேவனுடைய மனுஷன் தேறினவனாகவும் எந்த நற்கிரியையும் செய்ய தகுதி உள்ளவனாகவும் இருக்கும்படியாக அவைகள் உபதேசத்துக்கும் கடிந்து கொள்ளுதலுக்கும் சீர்திருத்தலுக்கும் நீதியை படிப்பித்தலுக்கும் பிரயோஜனமாக இருக்கும். ஆண்டவருடைய வார்த்தைகள் வாழ்வை கட்டி எழுப்பதற்கு, நல்ல குடும்பத்தை அமைப்பதற்கு, உன் கையின் பிரயாசத்தை ஆசீர்வதித்து வர்த்திக்கப்படுவதற்கு, உன் விருப்பங்கள் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுவதற்கு நேராக ஆண்டு வார்த்தைகள் உங்களை நடத்தும். என் அன்பு சகோதரனே சகோதரி, யோவா சாலமோன் சொன்னது போல நீதிமொழி புத்தகம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம் தெளிவாய் சொல்கிறது, அவருடைய கடிந்து கொள்ளுதலுக்கு திரும்புங்கள், அவர் தம்முடைய ஆவியை உங்கள் மேல் அனுப்புவார், அருளுவார். அவருடைய வார்த்தை உங்களை நடத்தும். அவருடைய வார்த்தைகள் உங்களை சரியான பாதையில நடத்தும். வார்த்தைகள் உங்களுக்கு தெரியப்படுத்துவார். நீங்கள் வாழ்வு பெறுவீர்கள். சோர்ந்து போகாதீர்கள். உங்களை ஆண்டவருக்கு ஒப்புக் கொடுங்கள். ஆண்டவர் உங்களை நடத்தும்படி விரும்புகிறார். ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிறதான அன்பின் தகப்பனே, உம்முடைய வார்த்தையை என்னோடு இணைந்து கேட்டுக்கொண்டிருந்த ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறேன். எந்த சூழல், எந்த நிலையிலிருந்து இந்த பிள்ளைகள் உம்முடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீர் அறிந்திருக்கிறீர் சுவாமி. விசேஷித்தமான ஒரு அபிஷேகம் இப்பொழுது உம்முடைய பிள்ளைகள் மேல் இறங்கட்டும். உம்முடைய கடிந்து கொள்ளுதல் பக்கமா திரும்பட்டும். உம்முடைய அன்புக்குள்ள திரும்பட்டும். ஆண்டவரே, உம்முடைய சிக்ஷைகளை ஏற்றுக்கொள்ளட்டும். மிகுந்த கனி கொடுக்கும்படி அவர்களை நீர் சுத்திகரிப்பீராக, புதுப்பிப்பீராக.
தேவ ஆவியானவர்களை பலப்படுத்தட்டும். விசேஷிதமான ஞானத்தை அருளுவீராக. ஆலோசனை தாரும் சுவாமி. அவருடைய பாதைக்கு வெளிச்சமாயிருங்க. ஒரு நாள் உம்முடைய பிள்ளைகள் வெட்கப்பட்டு போகாதபடி காத்துக்கொள்ளுங்க. பிறந்த நாள், திருமண நாளை கண்டு உமக்கு நன்றி செலுத்துகிற உம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். அவரோடு இன்று இணைந்து ஜெபி அவர்களுக்காக ஜெபிக்கிறையா. படிக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல படிப்பு நடத்தை தாரும், ஞானத்தை தாங்க. வேலை செய்கிற ஒவ்வொருக்கும் வேலை செய்ய திராணிய பலத்தை தாரும். நிலையான வேலை வாய்ப்பை உம்முடைய பிள்ளைகளுக்கு அருளுவீராக. ஆண்டவரே, திருமணத்துக்கு ஆயத்தமா இருக்கிற, திருமண வயது எட்டிருக்கிற பிள்ளைகளுக்கு ஏற்ற காலத்துல நல்ல ஒரு வாழ்க்கை துணைவர் துணைவியை கண்டு நான் குடும்பம் அமைக்கிறதற்கு வழி நடத்துங்க சுவாமி. திருமணமாயிருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே குழந்தை பாக்கியத்தை நீர் கட்டளையிடும்படியா செபி. உம்முடைய கண்கள் தயவு உண்டாகட்டும். வயது முதிர்ந்த காலத்திலும் உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே பலன் தருகிறவரா, பலன் பெறுகிறவர்களாக, புஷ்டியும் கனி கொடுக்கிறவர்களாய் நீர் ஆசீர்வதித்து கரம் பிடித்து நடத்துவீராக. உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறேன். சரீர பலவீனத்தின் மத்தியிலும் வியாதியின் மத்தியில் இருக்கிற பிள்ளைகளை உம்முடைய தழும்பினால் குணமாக்குவீராக. நல்ல சுகன் பலன் ஆரோக்கியத்தோடு உம்முடைய நாமத்தை இருக்கிற இடங்களில் மகிமைப்படுத்தட்டும் என்று உம்முடைய பிள்ளைகள் ஆசீர்வாதத்தோடு மனநிறைவோடு உம்மை அறிந்து கொள்ள உம்மிலே நிலைத்திருக்கிற அனுபவத்தை இன்று பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால் செபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென்.
நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் வழிநடத்தலும் உம்முடைய பிள்ளைகளோடு கூட என்றும் என்றும் சதா நாட்களிலும் இருப்பதாக.
ஆமென்.
ஆமென், ஆமென். God bless you.
கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, இந்த நாளிலும் நாம் ஆண்டவன் வார்த்தை கேட்டோம், அவர் வசனத்தை தியானித்தோம். கேட்ட வசனங்கள், தியானித்த வார்த்தைகள், பாடின பாடல்கள் நம் வாழ்வில் இன்று ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். மேலும் உங்கள் ஜெப விண்ணப்பங்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். இந்த டிஸ்பிளேவில் தெரியும் அழைபேசியை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்காக சிஎஸ்ஐ பெத்தேல் திருச்சபையின் தலைமை போதகர் ஜெபித்து காத்து கொண்டிருக்கிறார். மேலும் நீங்கள் தினமன்னாவை யூடியூப் சேனல் மூலியமாக தினமும் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இதை நாங்கள் Facebookகிலும் நேரடியாக பதிவு செய்கிறோம். உங்களுக்கு Facebook கில் பார்க்க வேண்டும் என்றால் லிங்க் அதற்காக டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. நீங்கள் நேரடியாக பார்த்து ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். மறவாமல் எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், மற்றவர்களுக்கு தெரியப்படுத்துங்கள். God bless you all.